பொருளை தேடுவதை பற்றி பேசுகிறது. ஆனாலும் இந்த பொருள் தேடுவதின் நிபந்தனைகளையும் மார்க்கம் சொல்லுகிறது. இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களின் மனோநிலையை போல ஆடம்பர வாழ்வுக்கு பொருள் அல்ல, சுகபோக வாழ்விற்கு பொருளாதாரத்தை தேடுவதல்ல, நான் உலகின் பெரும் பணக்காரன் என்று பெருமை பேசுவதற்கு பொருளாதாரம் தேடுவதல்ல. பொருள் தேடுவதில் இலக்கை நோக்கத்தை குறித்து குர்ஆனிலே ஒரு 4 வசனங்கள் வரும் பொருளாதாரத்தை தேடுவதை குறித்து. முதலாவதாக அல்லாஹ் சொல்லுவான், வப்தகி ஃபீமா ஆத்தாக்க அல்லாஹ் அத்தாரல் ஆகிரா. பொருளை தேடுகிற நீ, செல்வத்தை சம்பாதிக்கிற நீ மறுமையை மறந்து விட வேண்டாம். நீ பொருள் தேடுவது மறுமைக்குரிய சேமிப்பு, நிறைய நீ செல்வத்தை சேமிப்பது மறுமைக்குரிய தயாரிப்புகளிலே வரட்டும் என்று முதலாவது இலக்கணமாக அல்லாஹ் குறிப்பிடுவான். பொருளையும் மறுமையையும் அல்லாஹ் சேர்த்தே குறிப்பிடுகிறான். இரண்டாவது இலக்கணம் வரும், வலா தன்ச நசீபக்க மின துன்யா. உலகில் நீ துறவி போல் வாழ வேண்டாம், எல்லாவற்றையும் துறந்து விட்டு முனிவர்களை போல சுகபோக வாழ்வு எதுவும் இல்லாமல் அடிப்படை தேவைகளை கூட அப்படியே உதறி தள்ளிவிட்டு நீ வறுமை வாழ்வை மேற்கொள்ள வேண்டாம். உலகில் முயற்சி செய்து உனக்குரிய வாழ்வை தேடிக்கொள். வலா நசீபக்க, நீ மறந்து விட வேண்டாம். உலகில் உன் பங்கை, உன் பொருளாதாரத்தை, உன் செல்வ நிலையை, உன் கண்ணிய வாழ்வை நீ மறந்து விட வேண்டாம். இரண்டாவது அம்சம், வாழ்வதற்கு ஏற்ற வகையில் பொருளாதாரத்தை தேட வேண்டும். மூன்றாவது இலக்கணமாக குர்ஆன் சொல்லும், அஹ்சின் கமா அஹ்சனல்லாஹு இலைக். பொருளை தேடிவிட்டாய், நிறைய அல்லாஹ் வழங்குகிறான், நிறைய காசு பணங்களை சேகரிக்கிறாய், இது அல்லாஹ்வின் உபகாரம் உனக்கு. அஹ்சின், அவன் உனக்கு உபகாரம் செய்ததை போல நீ அவன் படைப்புகளுக்கு உபகாரம் செய். வெறுமனை பொருளை தேக்கி வைத்துக் கொள்வதற்கு செல்வம் அல்ல, நிறைய பீரோக்களில் பெட்டிகளில் அடித்து வைப்பதற்கு பொருளாதாரம் அல்ல. அஹ்சின் கமா அஹ்சனல்லாஹு இலைக், உனக்கு உபகாரம் செய்து நிறைய செல்வத்தை அல்லாஹ் தந்ததை போல இல்லாதவர்களுக்கு நீ உபகாரம் செய். காசு பணத்தின் குறிப்பை அல்லாஹ் சொல்லுகிறான். செல்வம் தேடுவதில்.